வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் உங்களுடைய விருப்பம் பத்தே நாளில் நிறைவேற்றக்கூடிய உப்பு மந்திர தியானத்தை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். நம் மனதை ஒருநிலைப்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படும் பழக்கம்தான் தியானம். ஆனால் தியானத்தை ஒரு வித்தியாசமான முறையில் செய்வதன் மூலம் நாம் மனதில் நினைத்ததை நிறைவேற்றி கொள்ளலாம். இந்த தியானத்தை நாம் உப்பு மற்றும் மந்திரத்தை பயன்படுத்தி செய்ய போகின்றோம். தியானத்திற்கு பயன்படுத்தும் உப்பானது கண்டிப்பாக கல் உப்பாகத்தான் இருக்க வேண்டும். உங்களின் மனதில் நினைத்திருக்கும் அந்த குறிக்கோள் நிறைவேற இந்த உப்பு மந்திர தியானத்தை நீங்கள் தொடர்ந்து தினம்தோறும் செய்து வரலாம். எப்படி தியானம் செய்வது என்பதை பற்றி பார்ப்போம். முதலில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கண் விழிக்க வேண்டும். காலை வேளையில் குளித்து முடித்த பின்புதான் இந்த தியானத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் தியானம் செய்யும் இடம் மிகவும் அமைதியாக இருக்க வேண்டும். வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஏதேனும் ஒரு விரிப்பை விரித்துவிட்டு அமைதியுடன் வடகிழக்கு திசை பார்த்து உங்களுக்கு என்ன நடக்க வேண்டுமோ அந்த கோரிக்கையை நினைத்து தியானம் இருக்க வேண்டும். உங்களது இரண்டு உள்ளங்கையிலும் ஒரு சிறிய அளவு கல்லுப்பை எடுத்துக்கொள்ளவும். உங்களது மடியில் ஒரு வெள்ளை நிற காகிதத்தை ஒன்றையும் வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் உங்களுடைய மூச்சை நன்றாக உள்வாங்கி விட வேண்டும். இப்படி நீங்கள் ஒரு ஐந்து முறை மூச்சு பயிற்சி செய்த பிறகு உங்கள் இரண்டு உள்ளங்கையில் இருக்கும் உப்பை சேர்த்து இறுக்கி மூடிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு நீங்கள் ஓம் ரீங் சிவ சிவ, ஓம் ரீங் சிவ சிவ என்னும் மந்திரத்தை நீங்கள் பதினைந்து நிமிடம் உங்களால் எத்தனை முறை சொல்லி ஜபிக்க முடியுமோ அத்தனை முறை சொல்லி ஜபிக்க வேண்டும். ஜபித்து முடித்த பிறகு உங்களுக்கு என்ன நிறைவேற வேண்டுமோ அந்த கோரிக்கை விரைவில் நிறைவேற வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உதாரணத்திற்கு திருமணமாவது, பணக்காராவது, நோய் தீர, கடன் தீர, எதிர்ப்புகள் விலக, நில தகராறு தீர, பதவி உயர்வு கிடைக்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, வழக்குகளில் வெற்றி பெற, இப்படி எதுவாயினும் ஏதாவது ஒன்றை மட்டும் நினைத்த வண்ணம் இந்த மந்திரத்தை நீங்கள் பதினைந்து நிமிடம் கண்களை மூடி உங்கள் மனதினுள்ளே உச்சரிக்க வேண்டும். இப்படி நீங்கள் தொடர்ந்து பத்து நாட்கள் நீங்கள் செய்து வர வேண்டும். பதினைந்து நிமிடம் இந்த தியானத்தை செய்த பிறகு உங்கள் உள்ளங்கையில் இருக்கும் உப்பை உங்கள் மடியில் இருக்கும் வெள்ளை பேப்பரில் கொட்டிவிடுங்கள். இந்த தியானத்தை நீங்கள் காலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்குள் செய்து முடித்துவிட வேண்டும். பிறகு அந்த உப்பை ஓடும் நீர்நிலைகளில் சென்று கரைத்து விடலாம். நீர்நிலைகளுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்களது வீட்டிலேயே ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி இந்த உப்பை கொட்டி கரைத்துவிட்டு சமையலறை சிங்க் தொட்டியில் ஊற்றிவிடலாம். தினம்தோறும் நீங்கள் இப்படி இந்த உப்பு மந்திர பரிகாரத்தை தொடர்ந்து பத்து நாள் செய்வதன் மூலம் உங்களுடைய கோரிக்கை விரைவில் நிறைவேறும். கோரிக்கை ஒன்று நிறைவேறிய பிறகு மற்றொரு கோரிக்கையை நினைத்து நீங்கள் இவ்வாறு தியானம் செய்யலாம். நம்பிக்கையோடு இந்த தியானத்தை செய்து வந்தால் இதற்கான பலன் நிச்சயம் உங்களால் உணர முடியும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.